இது நஞ்சுண்டான் கீரைங்க. இது நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுங்க. உடம்புல இருக்கிற நஞ்சு நீக்கக்கூடியது. எந்த விதமான தொந்தரவு இருந்தாலும் நீக்கக்கூடிய கீரைங்க இது. இது இது முட்டி வலிக்கு முக்கியமானது.
முட்டி வலிக்கு
வயிற்று பிரச்சனை, முட்டு முட்டி வலி எல்லாத்துக்கும் குணப்படுத்தக்கூடியதுங்க. இதை வந்து இப்போ ந நிறைய பேர் வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்குறாங்க.
குரோட்டின்ஸ் மாதிரி வச்சுன்னு
குரோட்டன்ஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. இது வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. இது நஞ்சுண்டான் கீரை. உடம்புல இருக்கிற நஞ்செல்லாம் நீக்கக்கூடியது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீக்கக்கூடியதுங்க. முட்டி வலிக்கெல்லாம் நீக்கக்கூடியது. இதை நரம்பை எடுத்துட்டு கூட்டாக செய்யலாம், குழம்பு வைக்கலாம், கீரை குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாங்க. கசப்பே இருக்காது, சூப்பராக இருக்குங்க. என் வீட்டில் இருக்கிற நஞ்சுண்டான் கீரை செடி பாருங்கள்.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
இது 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 மாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சுருங்க. நமக்கு வாரத்துக்கு ஒரு முறை இதை கூட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புல அந்த முட்டி பிரச்சனை, முட்டி வலி, உடல் தொந்தரவுலாம் எதுவுமே இருக்காதுங்க. இது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்ததால் எல்லாருமே இதை வீட்டில் வளர்த்து எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நஞ்சுண்டான் கீரை, நஞ்சுண்டான் கீரை.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.